சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பணைய கைதிகள் சவப்பெட்டிகளில் திரும்புவார்கள், இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே வெடிக்கும் போர், கருங்கடல் போர் நிறுத்தம் ரஷ்யா நிபந்தனை, தேவையான உணவு தண்ணீரை சேமித்து வைக்க மக்களுக்கு அறிவுறுத்திய ஐரோப்பா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேல் gaza பகுதியில் வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வந்தால், பணைய கைதிகளை வலுக்கட்டாயமாக மீட்க முயற்சித்தால் அவர்கள் கொல்லப்படலாம் என்று ஹமாஸ் படைகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலின் பணைய கைதிகளை உயிருடன் வைத்திருக்கவே முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாகவும், ஆனால் இஸ்ரேலின் முறையற்ற குண்டுவீச்சு அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் ஹமாஸ் படைகள் அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் தரப்பு தன்னுடைய கைதிகளை வலுக்கட்டாயமாக மீட்டெடுக்க முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் அது அவர்களை சவப்பெட்டிகளில் கொண்டு செல்வதிலேயே முடிகிறது அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. கடந்த வாரம் நெரிசல் மிகுந்த gaza பகுதியில் இஸ்ரேல் மீண்டும் தீவிர வான்வழி தாக்குதல்களை தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தரைவழி நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டன. இச்சம்பவமானது ஜனவரி மாதம் ஹமாஸ் படைகளுடனான போர் நிறுத்தத்தால் ஏற்பட்ட அமைதியை சிதைப்பதாகவே பார்க்கப்படுகிறது. காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய ராணுவ நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியதிலிருந்து சிறார்கள், பெண்கள் என குறைந்தது எண்ணூற்றி முப்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் gaza நிலப்பரப்பின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பார்வை திரும்பியதன் பின்னரே என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. gaza மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் அப்பகுதியை கண்கவரும் ஒரு நகரமாக மாற்றப்போவதாகவும் போருக்கு பின்னர் இஸ்ரேல் கண்டிப்பாக அந்த பகுதியை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் வெளிப்படையாகவே கூறி வருகிறார். இதையடுத்து ட்ரம்பின் கோரிக்கையை நிறைவேற்ற இஸ்ரேல் நடவடிக்கை முன்னெடுக்கும் என்றே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் gaza தொடர்பான ட்ரம்பின் கருத்துக்கு அரபு நாடுகளும் சில ஐரோப்பிய நாடுகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. ஜனாதிபதி ட்ரம்ப் வெளிப்படையாக தம்முடைய விருப்பத்தை அறிவித்ததன் பின்னரே அமைதி ஒப்பந்தத்தை சீர்குலைக்கும் நோக்கில் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறது. மேலும் gaza மீதான போர் தொடங்கியதிலிருந்தே பெஞ்சமின் நெதன்யாகு நிர்வாகத்திற்கு பணைய கைதிகள் மீது எந்த அக்கறையும் இருந்ததில்லை என்றும் வெறும் அரசியல் காரணங்களுக்காகவே பெஞ்சமின் நெதன்யாகு gaza மீதான போரை முன்னெடுத்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டும் இஸ்ரேல் மக்களால் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கிளர்ச்சி படைகள் சில பகுதிகளை கைப்பற்றியதிலிருந்தே சிரியாவில் துருக்கியின் பங்கு கணிசமாக விரிவடைந்து வருகிறது. பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் போது துருக்கியின் மிகப்பெரிய எதிரியாக கருதப்பட்ட சிரியா இப்போது துருக்கி அதிகாரிகளுக்கு ஒரு முக்கிய ஆர்வமுள்ள பகுதியாக மாறியிருக்கிறது. இருப்பினும் சிரியாவில் துருக்கியின் அதிகரித்த இருப்பு இஸ்ரேலுடன் பதற்றங்களை ஏற்படுத்துகிறது. சிரியாவின் சில பகுதிகளை கைப்பற்றுவதில் முக்கிய பங்கு வகித்த கிளர்ச்சி தலைவர் அகமது அல் சாராவுக்கு துருக்கி ஆதரவு அளித்ததிலிருந்து இந்த நிலைமை உருவாகி இருக்கிறது. துருக்கியின் ஆதரவுக்கு ஈடாக அல் சாரா சிரியாவை துருக்கியினுடைய செல்வாக்கிற்கு திறந்துவிட்டிருக்கிறார். இதன் விளைவாக துருக்கி இப்போது இந்த பகுதியில் தன்னுடைய ராணுவ இருப்பையும் வலுப்படுத்தி வருகிறது. இருப்பினும் அதிகரித்து வருகின்ற இந்த துருக்கிய செல்வாக்கை இஸ்ரேல் ஒரு அச்சுறுத்தலாக கருதி அதற்கு எதிராக போராடி வருகிறது. சமீபத்தில் சிரியாவும் துருக்கியும் ஒரு ராணுவ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் புதிய சிரிய அரசாங்கம் தன்னுடைய ராணுவத்தை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுவதாக துருக்கி உறுதியளித்திருக்கிறது. பயிற்சி மற்றும் ஆயுதங்களை வழங்குகிறது. இதையொட்டி சிரியா வருகின்ற மாதங்களில் துருக்கியிடமிருந்து அதிக அளவிலான ஆயுதங்களை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டாண்மை இருந்த போதிலும் சர்வதேச சமூகம் புதிய சிரிய அரசாங்கத்தை அங்கீகரிக்கவில்லை. இது துருக்கியால் சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஆயுதங்களை விற்பனை செய்வதை கடினமாக்குகிறது. இருப்பினும் துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் சாத்தியமான ராஜதந்திர தடைகளை எதிர்கொண்ட போதிலும் கிளர்ச்சியாளர்களுடன் ஆயுதங்களை வழங்குவதிலும் ராணுவ ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதிலும் உறுதியாக இருக்கிறார். முக்கிய இடங்களில் தளங்களை அமைப்பதன் மூலம் துருக்கி சிரியாவில் தன்னுடைய ராணுவ இருப்பையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பல அறிக்கைகளின்படி சிரிய விமான நிலையங்களில், குறிப்பாக பல்மைரா பிராந்தியத்தில் பல்மைரா விமான நிலையம் மற்றும் டி போர் விமான தளம் உள்ளிட்ட உள்கட்டமைப்பை பயன்படுத்தி பல விமான தளங்களை அமைக்க துருக்கி திட்டமிட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை சிரியாவில் அதன் வான்வழி மற்றும் தரைவழி நடவடிக்கைகளை அதிகரிக்கும் துருக்கியின் பரந்த மூலோபாயத்தினுடைய ஒரு பகுதியாகும். அதன் முயற்சிகளின் ஒரு பகுதியாக டமாஸ்கஸ் சர்வதேச விமான நிலையத்தின் மறுவாழ்வு மற்றும் செயல்பாட்டிலும் துருக்கி உதவியிருக்கிறது. கூடுதலாக வடக்கு சிரியாவில் அதன் கட்டளையின் கீழ் செயல்படுகின்ற சிரிய தேசிய ராணுவம் மற்றும் பிற குழுக்களுக்கு துருக்கியின் ஆதரவு பலமாக இருக்கிறது. வடக்கு சிரியாவில் இருக்கின்ற மெனாக் ராணுவ விமானப்படை தளத்தில் துருக்கி துருப்புக்களையும் ராணுவ உபகரணங்களையும் நிலைநிறுத்தியிருப்பதாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தளம் அலெப்போவில் இருந்து வடக்கே சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் துருக்கிய எல்லையிலிருந்து தெற்கே பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. தற்போது துருக்கிய சிறிய ஒத்துழைப்பின் கீழ் செயல்படுகின்ற இந்த தளம் புதிய டிராடர் அமைப்புகள், வான் பாதுகாப்பு பிரிவுகள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்களுடன் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விரிவாக்கம் சிரியாவின் வான்வெளி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது.
சிரியாவில் துருக்கியின் ராணுவ படைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது இஸ்ரேலுக்கு தற்போது பெரும் கவலையாக மாறி வருகிறது. சமீபத்திய வாரங்களில் துருக்கிய மற்றும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சிரிய வான்வெளியில் நேருக்கு நேர் மோதிக்கொள்வதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இருப்பினும் இரு நாடுகளும் இந்த சம்பவத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி அளித்து வருகின்ற ஆதரவை, குறிப்பாக கோலன் ஹைட்ஸ் பாதுகாப்பிற்கு இஸ்ரேல் ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக கருதுகிறது. முந்தைய மோதலின் போது இஸ்ரேல் கைப்பற்றிய இந்த பகுதி புதிதாக கட்டப்பட்ட தளங்களுடன் பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கிறது. சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கிய ராணுவ உதவி பிராந்தியத்தை ஸ்திரத்தன்மைக்கு உள்ளாக்கி கோலன் ஹைட்ஸ் மீதான தன்னுடைய பிடியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும் என்று இஸ்ரேல் அஞ்சுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் தங்கள் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்திருக்கின்ற சில பொருளாதார தடைகளை விலக்கினால்தான் உக்ரைனுடன் கருங்கடல் பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என்று ரஷ்யா நிபந்தனை விதித்திருக்கிறது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கருங்கடல் பகுதியில் பரஸ்பர கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்க்க உக்ரைனுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற பல பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசின் வேளாண் வங்கியின் மீதான தடை விலக்கப்பட வேண்டும். ஸ்விப்ட் சர்வதேச பணப்பரிமாற்ற முறையை பயன்படுத்த அந்த வங்கி அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னதாக உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பேச்சுவார்த்தையை அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் கடந்த திங்கட்கிழமை மேற்கொண்டார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது கருங்கடல் பகுதியில் மட்டும் ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த சூழலில் கருங்கடல் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. அதன் தொடர்ச்சியாகவே ரஷ்ய அதிபர் மாளிகை இந்த நிபந்தனையை விதித்திருக்கிறது. இறுதியாக அவசர நிலைகள் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு போதுமான உணவு, தண்ணீரை சேமித்து வைக்க பொதுமக்களை ஊக்குவிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முக்கியமான உபகரணங்களின் இருப்பை ஐரோப்பா அதிகரிக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல் உட்பட இயற்கை பேரழிவுகள், சைபர் தாக்குதல்கள் மற்றும் புவிசார் அரசியல் நெருக்கடிகள் உள்ளிட்ட அபாயங்களை எதிர்கொள்ள ஐரோப்பிய நாடுகள் தயாராகி வருகிறது. இந்த நிலையிலேயே ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் அறிக்கையொன்றில் குறிப்பிடுகையில், வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்கள் நீர்மட்டம் உயரும் போது என்ன செய்வது என்பதை அறிந்திருக்க வேண்டும் எனவும், காட்டுத்தீயால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்புகள் எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியிருக்கின்ற மக்களுக்கு மருத்துவ உதவி, குடிநீர் மற்றும் ஆபத்தான கட்டத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலும் தயார்படுத்த போதுமான நடவடிக்கைகளை எச்சரிக்கை அமைப்புகள் உருவாக்க ஐரோப்பிய ஒன்றியத்தால் திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பகுதியிலும் அச்சுறுத்தலும் சிக்கலும் வேறுபட்டவை. ஆனால் அனைத்து குடிமக்களும் அவசர நிலைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றே தயார்நிலை மற்றும் நெருக்கடி மேலாண்மைக்கு பொறுப்பான ஐரோப்பிய ஆணையாளர் ஹட்ஜா லாக்பீப் தெரிவித்திருக்கிறார். எதற்கும் தயாராக இருத்தல் வேண்டும், இதுவே இனி நமது வாழ்க்கை முறை என்றும் அவர் தம்முடைய சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதனிடையே குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு ஐரோப்பிய மக்கள் அனைவரையும் தன்னிறைவை அடைவதற்கான வழிகாட்டுதல்களை ஐரோப்பிய ஆணையம் தற்போது உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.